அனைவருக்கும் வணக்கம். இது vemirtha creation. இன்றைக்கு நூல் அறிமுகம் என்ற பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் ஒரு புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் வெளிவந்த ராஜம் கிருஷ்ணன் அவர்களின் குறிஞ்சித்தேன் என்ற புதினம் குறித்து தான் பார்க்க போகிறோம். இந்த குறிஞ்சித்தேன் என்ற புதினம் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரியான ஒரு டாக்குமெண்ட்ரி நாவல்னு சொல்லலாம். அதாவது படுகை இனம் எனக்கூடிய மலைவாழ் மக்களை பற்றிய ஒரு அருமையான பு புதினம். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய வாழ்க்கை அமைப்பு முறை எப்படி இருக்குது, அவங்களுடைய பழக்க வழக்கம் என்ன என்பதை பற்றியும், அதே சமயத்தில் அவங்க வாழக்கூடிய அந்த மலைப்பகுதியை இன்றைக்கு வளர்ந்து வரும் நவீனம் எந்த அளவுக்கு பாதிக்கிறது என்பது குறித்தும் அருமையாக எழுதியிருப்பாங்க. ஜோகி என்ற ஐந்து வயது பையனை உடைய வாழ்க்கையிலிருந்து இந்த நாவல் தொடங்கும். அதே ஜோகி என்ற கதாபாத்திரத்தின் அறுபதாவது வயதில் இந்த நாவல் நிறைவு பெறுவதாக அமைத்திருப்பாங்க. திரைப்படங்களில் கூட ஆறிலிருந்து அறுபது வரை என்பது ஒரு ரஜினி அவர்களுடைய ஒரு சிறந்த திரைப்படம்னு சொல்லலாம். அதாவது ஒரு சின்ன வயசுலேருந்தே பெரிய வயசு வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே எடுத்து காட்டக்கூடிய, படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் எடுத்து காட்டக்கூடிய ஒரு திரைப்படம். அந்த மாதிரி படங்கள் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குறிஞ்சித்தேன் என்ற புதினமும் பிடிக்கும். வாய்ப்பு இருந்தால் படிங்க. நன்றி.